meezantime நேயர்களை நிகழ்ச்சிக்குள் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல iran பரந்துபட்ட யுத்தத்திற்கு தயார், இறுதி ராணுவ வீரன் இருக்கும் வரைக்கும் யுத்தம் தொடரும் என்று அதிரடியாக சொல்லியிருக்கு. பேச்சுவார்த்தையின் கதவுகள் திறந்திருக்கே, உள்ள வாங்க பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அடிச்சாரு பெல்ட்டிய. கூடவே இந்தியாவுக்கும் பெரும் சங்கடமும் சோகமும் ஏற்பட்டிருக்கு என்ற பல்வேறு விஷயங்களை தான் இன்றைய பதிவு ஆராய போகுது. ஈரானுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சர் ரிலா தலாயி என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, iran தனது இறையாண்மையை பாதுகாப்பதற்கு எந்த உச்சத்திற்கும் செல்லும், துணிவோடு அதை எதிர்கொள்ளும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னது மட்டுமல்லாம, கடைசி இராணுவ வீரனுடைய உயிர் இருக்கும் வரைக்கும் பரந்துபட்ட யுத்தத்தை மேற்கொள்ளும், America வினுடைய Israel உடைய எந்த மிரட்டலுக்கும் அடிபணியாது அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாம, America வோட சேர்ந்து வக்காலத்து வாங்குகின்ற எம் மீது தாக்குதல் நடத்துவதற்கு மத்திய கிழக்கு நாடுகள்ல எந்த நாடு நிலத்தையோ வான்பரப்பையோ கொடுக்குமோ அந்த நாடுகளும் எமது இலக்காக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி எச்சரிக்கையை விட்டிருக்கிறாரு. எம்மீது இராணுவ நடவடிக்கையில் America மேற்கொள்ளும் பட்சத்துல கடந்த காலங்களை விட வலிமிக்க வலிமையான பயங்கரமான பதிலடியை கொடுப்போம், அது மிகப்பெரிய சேதாரத்தையும் சேதங்களையும் America வுக்கும் Israel உக்கும் உண்டு பண்ணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் அந்த அவருடைய அறிக்கையில காண கிடைத்தது. கடந்த காலங்களை விட எமது இராணுவ தரத்தினுடைய பலம் இப்போது மேலோங்கி இருக்குது, கடந்த கால தவறுகள் எல்லாம் சீர் செஞ்சாச்சு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. இப்போதைக்கு iran முழு வீச்சோட America வையும் Israel ஐயும் எதிர்க்கின்ற அப்படியான போர்ல முனைப்போடு வீரத்தோடு பங்கு பெற்றுவதற்கான ஒரு ஏற்பாடைத்தான் இப்போது இராணுவ மட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிறது. பல மடங்காக தமது பாதுகாப்பு பலங்களை அதிகரித்திருப்பதாகவும் தெரிய வருது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்போது ஈரானுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு சாய்ஸ் வந்து யுத்தம் மட்டும்தான். அடிபணிவது கிடையாது, வீரனாக நிற்போம், முடியாதென்றால் வீழ்வோம் என்பதை தவிர அடிபணிவதெல்லாம் எமது கலாச்சாரத்தில் இல்லைன்னு ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறது. அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போது வந்து ஏர் டிஃபென்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வான் பரப்பினுடைய பாதுகாப்பிற்காகவும் அதே போன்ற தொழில்நுட்ப ரீதியாக உளவுத்துறையை வளப்படுத்துவதற்கான அனைத்து பங்குகளையும் இராணுவ உதவிகளையும் ரஷ்யாவும் சீனாவும் வழங்கி இருப்பதையும் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டு சொல்லி இருந்தாரு. அந்த வகையில இப்போது பலம் பொருந்தியதாகத்தான் இப்போது அவங்கள நம்புறாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு வந்து உளவு பார்த்து தகவல் கொடுத்து அரசியல்வாதிகளையும் இராணுவ உயர் அதிகாரிகளையும் படுகொலை செய்கின்ற அந்த படலத்திற்கு iran முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீனாவினுடைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இப்போதைக்கு America வினுடைய மொசாட்டுடைய உளவாளிகளை வந்து அப்படியே கைது செய்து கூண்டோட உள்ள வச்ச சம்பவம் தான். அதனால தான் America ரொம்ப ஆவேசப்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்களை படுகொலை செஞ்சிடாதங்க, மரண தண்டனை நிறைவேற்றுறாங்க அப்படின்னு சொல்லி. காரணம் என்னன்னா, அவங்களோட ஆசாமிகள் பல பேர் அங்க சிக்கப்பட்டாங்க அப்படின்றதுனால அங்க ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கெல்லாம் அந்த விஷயத்தை பேசல. இப்போது 2000க்கும் அதிகமான உளவாளிகளை iran கைது செஞ்சு உள்ள வச்சாச்சு. இப்போதைக்கு உள்ளே இருந்து வெளியே செய்திகள் போவதற்கான காரணம் இல்லை என்பதனால ஈரானுக்கு ஒரு அளப்பரிய தைரியம் வந்ததுனால இறையாண்மை, நாட்டினுடைய இறையாண்மை தான் முதன்மையானது, அதற்காக எதையும் இழக்க தயார் என்ற இடத்துல அவங்க இருக்கிறதுனால ஒரு தைரியமும் ஏதோ ஒரு வகையில America வை எதுக்குன்ற ஒரு மனோநிலையும் வந்திருக்கு என்பது தெரிய வருது. இப்போதைக்கு யுத்தத்தை தவிர வேற எந்த முடிவுகளும் கிடையாது, அடிபணிவதும் கிடையாது, அடங்கி போவதும் கிடையாது, சண்டை தான் பண்ணி பார்ப்போமே அப்படின்ற இடத்துல iran முடிவாக அதனுடைய தீர்மானத்தை அறிவிச்சாச்சு. மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் கடிதம் மூலம் அறிவிச்சாச்சு, யாராவது America வுக்கு வக்காலத்து வாங்கினீங்கன்னா உங்களோட சோழியை நாங்கள் முடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கையும் தான். சரி, America வினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பனுடைய முடிவு தான் என்ன அப்படின்ற கேள்வியும் இப்போது எழ ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் லிங்கன் என்று சொல்லப்படுகின்ற யுத்த கப்பல் வந்தாச்சு, யுத்த விமானங்கள் வந்தாச்சு, கடற்படையும் ராணுவ நடவடிக்கைகள்ல பயிற்சிகள் ஈடுபடுகின்ற ஒரு சூழல் வந்தாச்சு. இந்த இடத்துல டொனால்ட் ட்ரம்பனுடைய முடிவினை எதிர்பார்த்து இருப்பதாக சொல்லப்படுது. டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Israel ஐ பார்த்து ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கிறாரு. யுத்தத்தை நீங்க தொடங்கினா நீங்களே பார்த்து அதை முடிச்சுக்கொள்ளணும், எங்களை அதுக்குள்ள இழுத்து விடக்கூடாது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு சொல்லியிருக்கிறாரு. அப்படியாக இருந்தா இவரோட நிலைப்பாடு தான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினம் ஊடக அறிக்கை ஒன்றை விட்டிருக்கிறாரு. அதுல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேச்சுவார்த்தைக்கான கதவுகள் இன்னும் திறந்திருக்கு, iran பல தடவை என்ன தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தையை தொடங்கலாமான்னு கேட்டீங்க, நீங்க விரும்பினா பேச்சுவார்த்தையை உடனடியாக ஆரம்பிச்சிடலாம், ராஜதந்திர முறையில தீர்வை காண்பதுதான் எனது விருப்பம், அதைத்தான் நீங்களும் விரும்புவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெல்ட்டியை மொத்தமாக அடிச்சாச்சு. இப்போது America வினுடைய உயர் அதிகாரிகள் 2 பேரை மேற்கோள் காட்டி ஒரு செய்தி வெளியாக இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, iran விரும்பினா உடனடியாக வாஷிங்டன் இந்த பேச்சுவார்த்தைக்கு மத்தியஸ்த வகித்து இந்த பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கான ஏற்பாடை செய்யும் அப்படின்ற ஒரு ஆசையையும் அவங்க வெளிக்காட்டினாங்க. ஒட்டுமொத்தத்துல இத்தனை கடற்படைகளையும் கொண்டு நிறுத்தி போர் விமானங்களை கொண்டு நிறுத்திய டொனால்ட் ட்ரம்ப் எதற்காக இன்னும் கால தாமதப்படுத்துறாரு, எதற்காக இன்னும் யுத்தம் சம்பந்தமாக யோசிக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப் எப்போதுமே ஒரு பிசினஸ் மேன். இதுல வர லாப நட்டங்கள் எல்லாம் கருத்துல கொண்டுதான் ஒரு முடிவுக்கு வருவாரு. என்னதான் இருந்தாலும் மிரட்டி ஏதோ ஒரு வகையில ஈரானை அடிப்படையை வச்சு அணு ஆயுத திட்டங்களை கைவிட வச்சு ஏதோ ஒரு வழிக்கு கொண்டு வந்துடலாம், அது Israel உக்கும் அச்சுறுத்தலாக இருக்காது, எனவே யுத்தம் இல்லாத ஒரு நகர்வை செய்திடலாம் அப்படின்னு ஒரு நிலப்பாட்டுல தான் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறதாக இப்போது செய்திகள் வர ஆரம்பிச்சிருக்கு.
அமெரிக்காவுடைய ராணுவ தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்திய கட்டளை பட தளபதியாக இருக்கின்ற கூபர் தற்போது Israel உடைய உயர் ராணுவ அதிகாரிகளோட பேச்சுவார்த்தையில இருக்கிறாரு. இந்த ஒரு விஷயத்தை எப்படி செஞ்சு முடிக்கிறார் அப்படின்னு சொல்லி இப்போது கூபர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மட்டுப்படுத்தப்பட்ட விரைவான தூய்மையான ராணுவ நடவடிக்கை iran மீது எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்னது வரையறுக்கப்பட்ட தூய்மையான, என்னது விரைவான அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ராணுவ மொழியாடல் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முதல் விஷயம் மட்டுப்படுத்தப்பட்ட அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. மட்டுப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு யுத்தம் நெடுங்காலம் பயணிக்கிற யுத்தமாக இல்லாம ஒரு சில மணி நேரத்தில் அல்லது ஒரு சில நாட்களில் முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டிய யுத்தம் என்பதுல America ராணுவம் குறியாக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயமும், விரைவான அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிர்த்தரப்பு சுதாகரிப்பதற்கு முன்னவே இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தி முடிப்பதுதான் விரைவான என்பதன் பொருள் என்று சொல்லப்படுது. அதுக்கு ஏற்றாற்போல் இந்த யுத்தத்துல வந்து F-35 ரக அதிநவீன யுத்த விமானங்கள் பயன்படுத்தப்பட போவதாகவும், ஸ்டில்த் என்று சொல்லப்படுகின்ற தொழில்நுட்பங்கள், அது மட்டுமல்ல நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தி தான் விரைவான யுத்தத்துக்கு பயன்படுத்த போவதாக சொல்லப்படுது. அதில் தூய்மையான அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது உட்கட்டமைப்புகளை சேதப்படுத்துவதோ, பொதுமக்களை இலக்கு வைத்தோ, நாட்டை துவசம் செய்கின்ற தரைமார்க்கமான வான்வழி தாக்குதல்களை இந்த இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்வது இல்லை. கசாவை போன்றோ, ஈராக்கை போன்றோ, ஆப்கானிஸ்தானை போன்றோ நாடுகளை துவசம் செய்தது போன்றோ அந்த யுத்த நடவடிக்கை இருக்காது. வெறுமனே இலக்குகளை வைத்து, அதாவது அணு ஆயுத உற்பத்தி இலக்குகள் மையங்களை இலக்கு வைத்து, அதே போன்று ஏவுகணை ஏவும் தளங்களை இலக்கு வைத்துத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்படும் என்பதுதான் இந்த வார்த்தை பிரயோகத்தினுடைய விளக்கம் என்று சொல்லப்படுது. இன்னும் சில விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வெறும் மாயஜால வார்த்தைகள், உலக நாடுகளுடைய எதிர்ப்பை சம்பாரிச்சிடக்கூடாது, அவர்களுடைய ஆதரவை பெறணும், இங்கு வந்து ஈரானை அழிப்பதற்கு நாங்க வரல, ஆபத்தான அழிவு தருகின்ற ஆயுதங்களை இலக்கு வச்சுதான் இந்த தாக்குதல் நடத்த போகுது என்ற ஒரு மாயையை கட்டவிழ்ப்பதற்கான ஒரு செய்தியாகத்தான் இதை சொல்றாங்க அப்படின்னு ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுது. அதே போல அமெரிக்க மக்கள் வந்து வெளிநாட்டு யுத்தங்களை தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகத்தான் இந்த அரசை வந்து கொண்டு வந்தாங்க. இப்போது இவங்க ஈராக் போல ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு எதிரான யுத்தங்கள் போன்று இந்த ஒரு யுத்தத்தை செய்ய முனைகிறாங்களா என்ற ஒரு அதிருப்தியை வெளிக்காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி உள்ளக அரசியல்ல பெரும் அதிருப்தி ஏற்பட்டுரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர்ப்பதற்காக இப்போது அமெரிக்க இராணுவத்துல வந்து ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரமாக தான் இது சொல்லப்படுது அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுது. என்னதான் இருந்தாலும் இது மட்டுப்படுத்தப்பட்ட விரைவான தூய்மையான தாக்குதலாக இருந்தால் நிச்சயமாக இதுல ஆயத்துல்லா அலி ஹாமினி போன்ற உச்ச தலைவர்கள் தொடங்கி இராணுவத்தினுடைய மிக முக்கியமான தளபதிகளும் படுகொலை செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு என்பதுதான் இப்போது தெரிய வருது. அப்படியாக இருந்தால் நிச்சயமாக அங்கு உளவு பார்க்கின்ற இன்னும் உளவாளிகள் இருக்கணும், துல்லியமாக இவர்கள் எங்க இருக்கிறாங்க பல்வேறு விஷயங்களை வெளியே சொல்லணும். ஆனா iran தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு உளவுத்துறை மேம்படுத்தப்பட்டதுனால இது சார்ந்த உளவாளிகள் கைது செய்யப்பட்டாச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னதுனால இந்த ஆபரேஷனுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இப்போது வந்து ஒருவேளை இது மீண்டும் ஒரு மத்திய கிழக்கு நாடுகள்ல மிகப்பெரிய ஒரு யுத்த சூழலை உருவாக்குமா என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி America வுக்கு வக்காலத்து வாங்குகின்ற நாடுகள் மீது iran தாக்குதல் நடத்தும்னு சொல்லியாச்சு. அவ்வாறு ஒருவேளை தாக்குதல் நடத்தப்படுகின்ற பட்சம் வளைகுடா மத்திய கிழக்கு நாடுகள் மீண்டும் iran மீது யுத்தம் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியான ஒரு சூழல் உருவாகும் பொழுது iran அதனுடைய நேச நாடுகளை அழைச்சு கொள்ளும். இது வந்து பல்முனை யுத்தமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதற்கு பக்கபலமாக America என்ன பண்ணும், இந்த யுத்தங்களை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி சர்வதேச நாடுகளுடைய உதவியை கேட்கும் பட்சத்துல ஐரோப்பா நாடுகளும் இதில் களம் கண்டால் மீண்டும் மூன்றாம் உலக மகா யுத்தம் ஒன்று உருவாகுமோ என்ற ஒரு அச்சமும் இப்போது எழ ஆரம்பிச்சிருக்குது. இது வந்து இப்போது வந்து இந்தியாவையும் மிகப்பெரிய ஒரு சங்கடத்துல இது ஆழ்த்தி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில மாதங்களுக்கு முன்னால வந்து டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருந்தாரு, மோடிஜி நல்ல நண்பர், ஆனா நான் சந்தோஷமாக இல்லை, என்ன சந்தோஷமா வச்சிருக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தார் இல்லையா? அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு வந்து ஈரானுடைய மிக முக்கியமான ஒரு ஹார்பர்ல வந்து 4000 கோடிக்கும் அதிகமான பணங்களை வந்து முதலீடு செய்திருக்குது இந்தியா. iran பக்கம் நிக்கிறதுன்னு சொல்லிட்டா 50% வரியை வந்து இந்தியா மீது திணிச்சிருக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். அதை இன்னும் ஏத்துங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டா அது மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்பை உண்டு பண்ணும். இல்ல iran முக்கியம் இல்ல, நாங்க வந்து உங்களோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா iran வந்து அங்க முதலீடு செய்த அனைத்து விஷயங்களையும் முடிச்சு கட்டி அள்ளிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி சொல்லிட்டா இதுல பாதிக்கப்பட போறது இந்தியா அப்படின்றதுனால இந்தியா எந்த பக்கம் நிக்கிற அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்கு. எனவே மத்திய கிழக்கு நாடுகள்ல இது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளா இருக்கிறது போல இப்போது இந்திய அரசியலிலும் இது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. எதற்காக ஈரானுடைய இந்த ஹார்பர்ல முதலீடு செஞ்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்திய ஆசியா நாடுகளுக்கான வியாபாரத்தை பாகிஸ்தானோடாக இந்த பயணங்கள் மேற்கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இப்படியான ஒரு நிலப்பாட்டுக்கு வந்தாங்க. இதை தவிர்த்து வேறு மார்க்கங்களில் இது வியாபாரத்தை செய்வதற்கான வழிகள் உண்டா என்று கேட்டா வழிகள் இருக்குது. அது சிரமமானது, விரயமானது, பண ரீதியான விரயமும் நேர விரயங்களும் இருப்பதனால இந்த வழிதான் இவங்களுக்கு இலகுவானது என்பதனால ஈரானுடைய துறைமுகத்துல வந்து இவங்க முதலீடுகள் செஞ்சிருக்கிறாங்க. எனவே இந்த யுத்தத்துல நிச்சயமாக உலக நாடுகள் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கண்டுகொள்ளும் என்பதுதான் தெரிய வருகிற ஒரு விஷயம். என்னதான் இருந்தாலும் ஈரானிலும் சரி, மத்திய கிழக்கு நாடுகளும் சரி, உலக அரங்கிலும் அமைதி நிலவட்டும் என்று கூறி இந்த யுத்த கெடுபிடிகள் இல்லாது போகட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.